கப்பா கடலோரம் காசி நதியோரம் அது கண்ணகிய மாலையிட்டு மாலையிட்டே தோசம் தானா கண்ணகி அண்ணன் நல்லா மறுக்க தடம் இல்லைன்னு. நான் கண்ணகி அண்ணனுக்கு காகிதம் போட்டு விட்டேன். கண்ணகி அண்ணனும் காயத்தை படிச்சுட்டு கண்ணகி நாட்டில் கள்ளர் அதிகம்னு கரடி புலி ரஞ்சுதுன்னு காகிதங்க வந்ததுன்னு கண்ணகி அண்ணன் கனத்த வேடி எடுத்து கை கேத்தங்கம்பு எடுத்து கண்ணகி நாட்டுக்கு கடுசா பயணம் போய கல்லற கனத்த வேடி எடுத்து கை கேத்த அம்பை எடுத்து கல்லறை தான் அடக்கி கருத்த புலி உள்ளடக்கி கண்ணை அம்மா வாழும்னா அண்ணா என்னோட மாளிகையில் காலை கழுவுங்கண்ணா களையாரி பொங்கல் அண்ணா. தங்கா நாங்கள் காலுங்காடு போகல களையாரியும் போகல நாங்கள் கண்ணகி சீமைக்கு கண்டறிய வந்தோம் தங்கா. என் கண்ணகி அண்ணனும் என்னோட மாளிகையில் காலுங்காலு வெளியே களையாரியும் போகலைன்னு நான் கண்ணி நேரம் குழஞ்சை கம்மணி வாட்டம் கொண்டேன். அதில் இன்னொன்று இருக்குது.
ம்.
திருப்பாக்கடலோரம் செஞ்சு நதியோரம் சீதைய மாலையிட்டு சீதையோட நாட்டிலே திருடர் அதிகம்னு சிறுத்த புலி ரஞ்சுதுன்னு சீதையம்மா அண்ணனுக்கு சீட்டெழுதி போட்டு விட்டேன். என் சீதைய அண்ணனும் சீட்டெடுத்து படிச்சுட்டு நம்ம சீதை அம்மாளுக்கு மேலங்க திருடர் அதிகம்னு சிறுத்த புலி ரஞ்சுதுன்னு சீட்டுக்காலு வந்ததுன்னு சின்ன வெடி எடுத்து சரியான அம்பை எடுத்து சீதையம்மா நாட்டுக்கு திரும்பி பாயினம்னா சீதையம்மா நாட்டுல சின்ன வேடி எடுத்து சரியான அம்பை எடுத்து திருடத்தான் அடக்கி சிறுத்த புலி உள்ள அடக்கி என் போற சீதை அம்மாளும் என்ன அண்ணா என்னோட மாளிகையில் பாலை குடிங்க அண்ணா பசியாரி போங்கள் அண்ணா. தங்கா நம்பாலும் குடிக்க வரல பசியாரியும் போக வரல நான் சீதை அம்மா நாட்டுக்கு தெரிஞ்சறிய வந்தேன் தங்கா. என்னோட மாளிகையில் என் போறவி அண்ணே பால் குடிக்கலின்னு பசியாரி பொங்கலைன்னு நான் சீதை நேரங்கோளஞ்சு தெம்மனையை வாட்டம் கொண்டேன். இந்த பாட்டை அந்த பிள்ளைகிட்ட கொண்டு காட்டு.
என்ன அர்த்தம் இதுக்கு?
ஆ?
என்ன அர்த்தம்?
அண்ணன் முட்டுக்கு போ, அண்ணன் போகிறதில்ல. கண்ணால் பண்ணி கொடுத்த பிறகு போகல அண்ணன்.
ம், அண்ணன் வந்து தங்கச்சி வீட்டுக்கு போகல.
போகல.
ம், அண்ணன் அண்ணன் நினச்சி பாடுறா.
அதனால
என்ன பாடுறா? என்ன கேட்குறா?
ஆமாம்.
என்ன?
அதானே என்னோட மாட்டில் திருடு அதிகம், சிறுத்தைப்பள்ளி ராயுன்னு நான் இருக்க முடியல அண்ணான்னு சேட்டாத்தி போட்டு விட்டா.
ஆ ஆ ஆ.
அண்ணன் போய் எல்லாம் அடக்கி நீ சீதையம்மா வாழு அப்படிங்கிறான்.
ம் ம்.
ம்
சரி, அவ்வளோதானா?
ம் அதெல்லாம் கிடக்கு சேர்ந்தா இன்னும் கொள்ளையா?
டப் ரைட்டு சொல்லு.
ஆ
subscribe பண்ணுங்க, subscribe பண்ணுங்க,
நான் பாட்டு சொல்ல முடியும், குறுக்க பேசுறதே எனக்கு தெரியாது.
subscribe பண்ணுங்கன்னு சொல்லு. அப்போ தான் பார்ப்பாங்க.
ஆ ஆ
அப்போ தான் பார்ப்பாங்க. subscribe பண்ணுங்கன்னு சொல்லு, அப்போ தான் பார்ப்பாங்க.
எனக்கு தெரியலப்பா.
டப்பு கிரைடு ஏதோ ஒன்று சொல்ல, டப்பு கிரைடு பண்ணுன்னு சொல்ல.
தப்பா ரைட்டுண்ணா?
கருமத்தை தப்பா ரைட்டுன்னா எதுவுமே அவெல்லாம் தப்பாக தப்பாக பண்ணி விட்ருவாங்க. subscribe பண்ணுன்னே சொல்லு.
தப்புன்னே சொல்லிட்டா?
ம் சரி, அப்படியே தப்புன்னே சொல்லு.
சரி, நீயே எதை அதை சொல்லி நினச்சிக்கப்பா, எனக்கு அவ்வளோ படிக்க முடியும்.
ம் சரி. ம்.
அப்புறம் இன்னொன்று
இன்னொன்னா?
வேறு தான் சொல்லுவேன், வேறு தான் சொல்லுவேன்.
ஐயோ, என்ன சாவடிச்சு போட்டு என்ன கொன்னே தான் பண்ணுறீங்க.
நீ கேட்குறது என்ன பேச முடியாது,
subscribe பண்ணுங்கன்னு சொல்லு, இப்போ ரைக்கு பண்ணுங்கன்னு, subscribe பண்ணு, ஷேரு தான் பண்ணுன்னு சொல்லு.
தெரியாது தெரியாது. அதை நீ நினச்சி நான் சொல்லிக்க. தப்பா ரைட்டுன்னு சொல்லணுமாடா செந்தில்?
ஒய்.
நீ சொல்கிறதுல எனக்கு புரியாது, நான் சொல்ல முடியாது. நான் பாடத்தானே சொல்ல முடியும்.
சரி, போட்டு போ, ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு போட்டு.
ஆ என்ன பண்ணட்டும்?